செஸ் சாம்பியன் குகேஷை தெலுங்கு பையன்னு மொழி ரீதியாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு சுட்டிக்காட்டி பாராட்டி இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செஸ் ரசிகர்களிடையே சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த செஸ் விளையாட்டு வீரர் gukesh சிங்கப்பூரில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் வென்று சாதனை படைச்சிருக்காரு. இது இந்தியர்கள் அனைவருக்குமே பெருமையான ஒரு விஷயம். இந்த போட்டியில இறுதிக்கட்ட ஆட்டம் செஸ் ரசிகர்களுக்கு ஒரு த்ரில்லிங்கான அனுபவத்தையே கொடுத்திருக்கு. இந்த போட்டியில கடைசி கட்டத்துல எதிரணியில களமிறங்கின டிங் லிரன் அவரோட ஆட்டத்தின் போது லேசாக கொஞ்சம் சறுக்கிட்டாரு. அவரோட தவற சரியாக உணர்ந்து காயை நகர்த்தியதால் gukesh புத்திசாலித்தனமாக வெற்றி பெற்றார். இந்த நிலையில தான் குகேஷுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாரு. தமிழக முதல்வர் குறிப்பிடும்போது எந்த ஒரு மொழி பிரிவினையையும் அதுல வெளிப்படுத்தல. இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போய் இந்தியாவின் சதுரங்க விளையாட்டு மரபை gukesh நிரூபித்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். எக்ஸ் தளத்துல ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட பதிவுல பதினெட்டு வயதில் இளைய உலக சதுரங்க சாம்பியனான குகேஷுக்கு வாழ்த்துக்கள். உங்களின் இந்த சாதனை இந்தியாவின் செழிப்பான சதுரங்க மரபை தொடரச் செய்துள்ளது. மேலும் மற்றொரு உலக தரம் வாய்ந்த சாம்பியனை உருவாக்குவதன் மூலம் சென்னை உலக சதுரங்க தலைநகரமாக தனது இடத்தை மீண்டும் உறுதிப்படுத்த உதவியிருக்கிறது. தமிழ்நாடு உங்களை நினைத்து பெருமை கொள்கிறது அப்படின்னுட்டு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. gukesh சர்வதேச சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது குறித்து உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, சிங்கப்பூர்ல நடைபெற்ற உலக சதுர சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சாம்பியனாக உருவெடுத்த நமது சொந்த கிராண்ட் மாஸ்டர் குகேஷுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். குகேஷின் வெற்றி நம் நாட்டை பெருமைப்படுத்துவது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இவ்வளவு இளம் வயதிலேயே இவ்வளவு அசாதாரணமாக திறமையை காண்பது உண்மையிலேயே ஊக்கமளிக்கிறது. தொடர்ந்து பிரகாசியுங்கள் அப்படின்னு தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருந்தாரு. பிரதமர் மோடி எப்படி வாழ்த்து சொல்லியிருந்தாருன்னா, குகேஷின் சாதனைக்கு வாழ்த்துக்கள். இது அவரது இணையற்ற திறமையையும் கடின உழைப்பையும் அசைக்க முடியாத உறுதியையும் காட்டுகிறது. அதற்கான விளைவுதான் இந்த வெற்றி. அவரது வெற்றி சதுரங்க வரலாற்றில் அவரது பெயரை பொறித்திருப்பது மட்டுமல்லாமல் மில்லியன் கணக்கான இளம் மனங்களை பெரிய கனவுகளை காணவும் சிறந்து விளங்கவும் தூண்டியுள்ளதுன்னு பாராட்டியிருக்காரு. தமிழக அரசு முன்னெடுத்த முயற்சியால் gukesh இந்த சிங்கப்பூர் போட்டியில கலந்துகிட்டாரு. அதற்காக பத்து லட்சம் ரூபாய் நிதியை தமிழ்நாடு அரசு வழங்கியிருந்தது. திறமையை பார்த்தே தமிழகம் gukesh பின்னால் நின்றது.
ஆனா ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு வெளியிட்டிருக்கக்கூடிய வாழ்த்து செய்தியில குகேஷை ஒரு தெலுங்கு பையன் அப்படின்னு சொல்லிட்டு மொழி ரீதியாக அடையாளப்படுத்தி உரிமை கொண்டாடி இருக்காரு. இது பலரையும் எரிச்சல் அடைய வச்சிருக்கு. அவரை மாதிரியே gukesh வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் அவருடைய குடும்ப பின்புலத்தையும் சுட்டிக்காட்டியிருக்காரு. இளம் செஸ் சாம்பியன் gukesh வரலாறு படைத்து அனைத்து இந்தியர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். இதன் மூலம் அவர் விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு சாம்பியன் ஆனது செஸ் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. gukesh Dommaraju தமிழ்நாட்டின் தெலுங்கு குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பது தெலுங்கு மக்களை மேலும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது அப்படின்னு குறிப்பிட்டு மொழி ரீதியாக ஒரு பிரிவினைய விளையாட்டுத் துறைக்குள் புகுத்தியிருக்காரு. இந்த கருத்துக்களை வைத்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் நெட்டிசன்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.